கோண்டாவில் ஆச்சிமட பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஒன்றரை பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இதுதான் இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காணி. பக்கத்தில் வந்து ஒரு பெரிய பாதை. இந்த காணி வந்து இரண்டு பக்க பாதை இருக்குது. இந்த மெயின் ரோட்டோடைய பாதை இருக்குது, அது கிளை வீதியாகவும் ஒரு பாதை இருக்குது. இந்த காணிக்கு ரெண்டு பக்கம் கேட் போடப்பட்டிருக்குது. அப்போ உங்களுக்கு எந்த திசையில் வேணுமென்றாலும் நீங்கள் வீடு கட்டக்கூடியதாக இருக்கும். ஒன்றில் வந்து மேற்கு திசையாக கட்டலாம், அல்லது கிழக்கு பக்கமாகவும் கிழக்கு திசையாகவும் கட்டக்கூடிய மாதிரி இந்த வீட்டின் அமைப்பு வந்து காணப்படுது. இது கோண்டாவில் சந்தியிலிருந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைவிடம் இருக்குது. இதுன்ற விலை வந்து உரிமையாளரால் சொல்லப்படுற விலை வந்து ஒரு பரப்பு ஒரு கோடி அறுபது லட்சம் ரூபா. இதில் வந்து ஒன்றரை பரப்பு இருக்கிறபடியாக ரெண்டு கோடி நாற்பது லட்சம் சொல்கிறார். ஆனால் நீங்கள் காணியை பார்த்துட்டு நான் விலையில் வந்து விட கதைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த காணிக்குரிய ஆவணங்கள் வந்து எல்லாம் சரியான ஆவணங்கள் இருக்குது. ஒரு வங்கி கடன் எடுக்கக்கூடிய அளவில் இந்த ஆவணங்கள் வந்து காணப்படுது. உங்களுக்கு அப்படி பேங்க் லோனில் தான் எடுக்கணுமெண்டா கூட அதுக்குரிய ஒழுங்குகளும் வந்து நாங்கள் செய்து தரக்கூடியதாக இருக்கும். மற்றது காணி தொடர்பான வேறு விவரங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் இந்த ஸ்க்ரீனில் வார தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு காணி தொடர்பான ஏனைய விவரங்களை சொல்லக்கூடியதாக இருக்கும். மற்றது வங்கி கடன் வசதியோ அல்லது காணி தொடர்பான விவரங்களோ உங்களுக்கு தேவையாக இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளவும். நான் நேரடியாகவே உங்களோட வந்து கதைத்து உரிமையாளரோட கதைச்சு அதுக்குரிய ஒழுங்குகளை உங்களுக்கு செய்து தரக்கூடியதாக இருக்கும். காணியை வாங்கக்கூடிய ஒழுங்குகளை நாங்கள் உங்களுக்கு செய்து தரக்கூடியதாக இருக்கும்.